ம்.
இதை நீ எடுக்கலையா? நாள் வந்து அதை பார்க்கலாம் இருக்க மாட்டியா? பாம் கத்திரிக்காய். ஹாய் my families, இது நம்ம channel love with Ruby style. நான் உங்க ரூபி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு வந்து என்ன வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதம் வேற ஆரம்பிக்குதுங்களா, சரி அதுக்காகத்தான் ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு மஞ்சள் பையோட நான் கிளம்புறேன். கொஞ்சம் பூஜை ஜாமான்லாம் வாங்கணும் வீட்டுக்கு. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு விசேஷம் வந்தால் தான் எதை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் நமக்கு வரும். அதனால கொஞ்சம் பூஜை ஜாமான், ஒரு முருகன் ஃப்ரேம் வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கணும். ஏன்னா சின்ன சின்னதெல்லாம் நிறையா இருக்குது வீட்டில், அது கொஞ்சம் பெருசாக வாங்கணும். அது மட்டும் இல்லை பூவு பழம் இதெல்லாம் வாங்கணும். இன்னைக்கு அதுக்காக தான் நம்ம கிளம்புறோம். பூ மார்க்கெட் போயிட்டு அப்படியே நம்ம என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். நீங்கள் யாராவது இந்த மாதிரி விரதம் இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, 48 நாள் விரதம் இருந்தேன், இல்லைன்னா நான் 7 நாள் இருந்தேன். இதுல நிறைய 7 நாள் 11 நாள் இந்த மாதிரி கணக்கெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி நான் இருந்திருந்தேன் அப்படின்னு சொல்லி தான் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன், அதுக்காக தான். அதே மாதிரி நானும் ஒரு பெரிய வேண்டுதல் தான் நடந்திருக்கேன். இந்த வருஷம் முடிஞ்சிட்டு இந்த வருஷமோ அது அடுத்த வருஷமோ இந்த வருஷத்துல இருந்து தொடர்ந்து இருக்கலாம்னு முருகர் எப்ப தராரோ அப்ப அது தரட்டும். எனக்கும் என்னோட வேண்டுதல் எனக்கும் என்னோட வேண்டுதல் வந்து பழிச்சிருச்சுன்னா நான் கண்டிப்பா நானும் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
இது பார். இது ஓகேவா இல்லை அது ஓகேவா?
இது நல்லா இருக்கு, இதை எடுத்துக்கலாமா?
ம்.
இதை எடுத்துக்கலாம்.
மயில் டிசைன் வருது.
நம்ம கூட பச்சை கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
ம். பெயிண்ட்லாம் நம்ம பண்ணால் நிற்காது.
இல்லை, அப்படியே இருக்கும். நம்ம இதையெல்லாம் படாமல் வச்சிருந்தா இந்த ஆடுக்கு அப்படியே இருக்கும்.
ஆ ஆ
தண்ணி எல்லாம் படக்கூடாது.
இதே வாங்கிக்கலாமா?
நல்லா இருக்குது.
சரி எடுத்துக்கோ.
இதே மயில் இறகு இருந்தால் பின்னாடி வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும்.
இப்படி
அப்படி வச்சு
ஓகேவா?
வாங்கியாச்சு. பின்னாடி வச்சுக்கலாமா? இன்னும் இதை நீ எடுக்கலையாமாம்மா? எங்களுக்கு அந்த மயில் உள்ளது பிடிச்சிருந்துச்சு. மற்றதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி பாக்குறது. இந்த மயில் உள்ளது கொஞ்சம் வித்தியாசமா, அது ரெண்டு இதுதான் இருந்துச்சு. அதனால டக்குன்னு எடுத்துக்கிட்டே நீ போயிட்டு அதுக்கு பின்னாடி மயிலெல்லாம் சொன்ன மாதிரி ஒட்டி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணா சூப்பரா இருக்கும் முருகரை பார்க்க. இப்போ முருகர் ஃப்ரேம் இன்னொரு கடையில வாங்கலாம். ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டி முருகரோட இதுதான் இருக்கு ஃப்ரேம் எல்லாமே. கொஞ்சம் இந்த இத்தனை அடினாலும் எத்தனை அடி மாமா இது என்ன சொல்லுவாங்க, பெரிய ஃப்ரேமா வாங்கிக்கலாம் அப்படின்னு இதுவே சொல்றாரு.
கொஞ்சம் பெரிய ஃப்ரேமாக பார்க்கணும்.
செவ்வாய்க்கிழமை அதுவுமா முருகரை வாங்கிட்டு போறீங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிறாரு. பாப்போம், நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும்.
ஆமாம், அதே மாதிரி பவர் கட் ஆகிருந்தது. நம்ம கரெக்டாக முருகனை வாங்குறப்ப பவர்
முருகரை கையில வாங்குறப்ப கரண்ட் வந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அவங்களே கேட்டாங்க, என்ன முருகன் பத்திரா ரொம்ப
அதுதான் அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்லது நமக்கு அறிகுறி காட்டிக்கிட்டே இருக்காரு. நேத்துமே இருந்து நேத்து முத நாள்ல இருந்து அந்த நினப்பு, பாக்குற வீடியோஸ் எல்லாமே சஷ்டி வீடியோ, விரதம் வீடியோ, முருகர் சம்பந்தமான வீடியோ, எதை ஓபன் பண்ணாலும் ஒரு முருகர் வந்து நம்ம கிட்ட காட்டுறாரு. ஒருவேளை முருகரே நம்ம கிட்ட சொல்லலாம் போல, ஏதோ சொல்றாரு, அதை நம்ம செயல்படுவோம். ஓகே ஓகே.
உடஞ்சிரும்.
நாம வந்து வாங்கிட்டு போனோம்னா எங்க மாட்டுறதுன்னு தெரியாது. அப்புறம் இதே வாங்கிக்கலாம், அப்புறம் வரலாம் ஒரு நாள் வந்து,
ம்
இன்னொரு நாள் வந்து அதை பார்த்துக்கலாம்னு இப்போதைக்கு இது போதும்.
சரி ஓகே,
2 ஃப்ரேம் வாங்கியிருக்கோம். ஒன்று சிலை, ஒன்று ஃப்ரேம் வாங்கியாச்சு. நிறைய பார்த்தோம், இதை வாங்கலாமா அதை வாங்கலாம்னு அப்படியே மனசு அலப்பாயுது. ஆனா வீட்டுல எங்க வச்சா ஒரு அம்சமா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு வந்து அதுக்கு ஏத்த மாதிரி வாங்கலாம், அதை இன்னொரு நாள் பாத்துக்கலாமாமா அப்படின்ட்டு. இப்ப வந்து நம்ம பூ மார்க்கெட் தான் வந்திருக்கோம். பூவு பழங்கள் இதெல்லாமே வாங்கிடலாம்.
எடுத்துக்கோ.
எடுத்துக்கோவா? போதும் இது ரெண்டு.
அது
இது பன்னீர் ரோஸ் எவ்வளோ? கால் கிலோ, கால் கிலோ கொடுத்துருங்க.
காய்கறி கேட்டியா?
பழங்கள் பழங்கள் வாங்குறோம். பழங்கள்
சரி அரைக்கட்டை எடுத்துக்கோ.
ஃப்ரிட்ஜில் வைக்க முடியுமான்னு தெரியல.
சரி எடுத்துக்கோ.
இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சா வாடிருங்களா?
எத்தனை நாள் தாங்கன்னு கேளு.
ஃப்ரிட்ஜில் அப்போ ஒரு கட்டு கொடுத்துருங்க.
ம்
கவர் போட்டுருங்க. 140 இருக்கும். சரி, 140.
காய் அது எத்தனை நாளைக்கும் ஒரு போட்டா போதும். காக்கில் எச்சா
அப்போ அரை கிலோ கொடுத்துருங்க. அரை கிலோ 50ஆ?
போதும். இதே எச்சா எல்லாம் விளைஞ்ச காய், நல்லா பெரிய காய், சின்ன காய் கிடையாது.
எங்க இருந்து வருது?
இது வருது ஒரு பக்கத்து.
அது என்ன நெல்லிக்காமா?
அது நாட்டு காய் தங்கம். அது விட அது துவப்பு எல்லாம்
ரொம்ப துவர்க்கும்.
ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம், அடிச்சு போட்டு.
இதுதான் திருப்பூர் பூ மார்க்கெட். செம்ம கூட்டமாக இருக்கும் உள்ள நுழைஞ்சிட்டா. அப்படியே இந்த ஈஸ்வரன் கோயில் வீதினாலே கூட்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூ மார்க்கெட் போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டோம். திருப்தியாக இருந்துச்சு இந்த தடவை பூ மார்க்கெட்டில் போய் பூ வாங்கினது. ஏன்னா நம்ம வெளியே வாங்கியிருந்தா ஒரு முழம் இப்போ விசேஷ சீசன், சாமி சீசன்னால 200 ரூபா ஒரு முழம் குறையாம விற்பாங்க. 150 ரூபான்னு வைங்க. ஆனால் இங்கே வந்து 1/4 கிலோவே 150 ரூபாய்க்கு வாங்கிட்டோம். 100 ரூபா 1/4 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கணும். அப்படிங்கிறப்போ அது ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா பூவு தான் எங்கே பார்த்தாலும் ஒரு விசேஷம்னா பூ இல்லாமல் இருக்க மாட்டோம். அந்த பூ வந்து முழக்கணக்கில் நம்ம வாங்குறப்போ 200 ரூபா 150 ரூபா அப்படிங்கிறப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இன்னைக்கு பூ வாங்கினதுல திருப்தி. அது இல்லாமல் சாமிக்கு அரளிப்பூ வாங்கினோம், சாமங்கி, செவ்வந்தி, அப்புறம் பன்னீர் ரோஸ், இதெல்லாமே சேர்த்து 140 ரூபா தான் வந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா காக்கா கிலோ வாங்கி 140 ரூபா. அப்புறம் இங்கே மல்லிகைப்பூ மட்டும் 1/4 கிலோ 100 ரூபான்னு வாங்கினோம். பழம் வந்து கொஞ்சம் ரேட் இருந்துச்சு, அதனால பழம் வாங்கலை. பழம் போகிற வழியில் வாங்கிக்கலாம். இப்போ வந்து பழம் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் காய்கறி வாங்கணும். ஏன்னா டெய்லியும் விரதத்துக்கு ஏதாவது சாப்பாடு செய்வோம், கூட்டு பொரியல்னு ஏதாவது செய்கிறப்போ காய் தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்க்கெட் உள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். இதுதான் திருப்பூர் மார்க்கெட் போகிற வழி. உழவர் சந்தை என்னமாம்மா? உழவர் சந்தை. நம்ம வாங்கினதுல பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் ரெண்டுக்கும் தான், ரெண்டுமே சேர்த்து 1400 ரூபா 450 ரூபா வந்துச்சு. மற்றபடி பூவு சரி பழம் சரி இதெல்லாமே ரேட்டு கம்மி தான். என்ன இதுல டேஸ்ட் வருதான்னு தெரியலையே.
அது சுட்டு சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சுட்டு இந்த
பாம் கத்திரிக்காய் மேல உள்ளதை எடுத்துட்டு எடுத்துன்னு கூட வடிச்சிடும். எல்லாம் சேர்த்து வச்சுட்டு எதை வைக்கிறது? மார்க்கெட்ல காய் வாங்கிட்டோம். காய் பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அவரைக்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா காக்கா கிலோ வாங்கியிருப்போம். என்னமாம்மா எல்லாமே காக்கா கிலோ வாங்கணும். ஏன்னா தாராளமாக அள்ளி போட்டோம். அத்தனை காய் வாங்கி அவ்வளோ இது வாங்கி 393 ரூபா தான் பில் வந்திருக்கு. இதுக்கு தான் சொல்கிறது உழவர் சந்தை. உழவர் சந்தைக்கும் நம்ம பக்கத்து ரேட்டு கம்மி.
லோசன்னு இல்லை, மார்க்கெட்டில் போய் வாங்கினாவே கம்மியாக தான் வரும். நம்ம அங்கே வீட்டு பக்கத்தில் வாங்கினா கொஞ்சம் கொண்டு வந்து தரனால அவங்களுக்கு லாபம் வச்சு விற்பாங்க.
அவங்க அவங்க
அவ்வளோ. ஏன்னா அவங்களும் போய் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வரணும், கொடுக்கணும். அதே நம்ம மார்க்கெட்டில் வந்து வாங்கினோம்னா நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். நம்ம அங்கேருந்து பெட்ரோல் செலவு பண்ணிட்டு வரணும்ல. எப்படியும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இருந்தாலும் எனக்கு இது ஒரு ஆச்சரியம் தான். ஏன்னா எல்லாமே காக்கா கிலோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது ஒன்றும் அவ்வளோதான்.
வெண்டைக்காய், பச்சை மிளகாலாம் அந்த இங்கே பக்கத்துல எல்லாம் வாங்கினா அந்த இந்த குண்டு பச்சை மிளகா தான் கிடைக்கும். இதெல்லாம் நல்லா நாட்டு நீட்ட பச்சை மிளகா, இஞ்சி, பீக்கங்காய், சொரக்காய் எல்லாமே வாங்கியிருக்கோம். எல்லாமே வாங்கி இவ்வளோதான் பில் வந்திருக்கு.
நேரத்தை பார்த்தாலே தெரியும், மதியம் கிளம்புனா இப்போ சாயந்தரம் ஆயிருச்சு. அப்படியே நம்ம அங்கே பொருளெல்லாம் வாங்கிட்டு இங்கே பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம். இது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஏன்னா குழந்தைங்கனாலே ட்ரெஸ் எல்லாம் போட்டு போட்டு அழுக்காக்கிடுவாங்க. அதனால பாப்பாவுக்கு பார்த்து பார்த்து எடுத்தோம். வெள்ளை கலர் எடுத்தா ரெண்டே நாள் தான், ரெண்டு இல்லை ஒரு நாள் மேக்சிமம். ஒரு நாளுங்கிறது ஓவர் தான் பாப்பா பொறுத்தளவு. ஒரு நாளையிலேயே வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸுன்னா அவ்வளோ அழுக்காக்கிடுவா. அதுக்காகவே நானும் ஒரு 5-6 மாசமா அவளுக்கு போய் ஒரு டிஷர்ட் நாலஞ்சு எடுக்கணும் எடுக்கணும்னு நான் இது பண்ணுறேன். இன்னைக்கு தான் நேரம் வந்திருக்கு. பாப்பாவுக்குமே போயிட்டு எடுத்துட்டு எங்கள் ஷாப்பிங் எல்லாமே நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். இனி வீட்டுக்கு போயிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நாளையிலேருந்து நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். நாளையிலேருந்து தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கோம். காலையிலேருந்து என்ன பண்ணுறோம், என்ன சமைச்சேன், எப்படி நான் விரதம் இருக்கேன், அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஓகே, நம்ம இப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுனாலும் அது கமெண்ட்ல சொல்லுங்க, அந்த வீடியோ போட்டுடலாம். ஓகே, நான் உங்க ரூபி. பாய்.